ஓம் ஓம் காளி.
ஜெய் ஜெய் காளி.
பாரத் மாதா கி
ஜெய்.
1998ம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் தொடர் குண்டுவெடித்து 58க்கும் மேற்பட்ட மக்கள் உயிர் நீத்தனர். மேலும் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் படுகாயமடைந்த சம்பவம் கோவையை மட்டுமல்லாமல் நாட்டையே உலுக்கியது. இதில் உயிர் தியாகம் செய்த பொதுமக்களுக்கு ஆண்டுதோறும் பிப்ரவரி 14ஆம் தேதி பல இந்து அமைப்புகள் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சிகள் நினைவஞ்சலி மற்றும் மலரஞ்சலி செலுத்தி வருகின்றன. அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டும் பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் இந்து அமைப்புகள் நினைவஞ்சலி செலுத்தியது. இதில் அகில பாரத மக்கள் கட்சி சார்பில் நிறுவன தலைவர் முனைவர் எஸ். ராமநாதன் ஜி தலைமையில் நினைவு தீபம் ஏற்றி ஊர்வலமாக சென்று நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதுகுறித்து அகில பாரத மக்கள் கட்சி நிறுவன தலைவர் முனைவர் எஸ். ராமநாதன் ஜி பேசுகையில், குண்டுவெடிப்பில் உயிரிழந்தவர்களுக்கு நினைவு தூண் அமைக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக தமிழக அரசிற்கு கோரிக்கை வைத்து வருகிறோம். ஆனால் தற்போது வரையிலும் எந்த ஒரு அரசும் செவிசாய்க்கவில்லை. இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்று பேசினார். இந்நிகழ்வில் மாவட்ட தலைவர் சேகர், மாவட்ட துணைத் தலைவர் நாராயணசாமி, மாவட்ட செயலாளர்கள் கோபால், குமார், மாவட்ட பொதுச் செயலாளர் ரமேஷ், மகளிரணி மாவட்ட துணைத் தலைவி கோமதி, மாவட்ட இளைஞரணி தலைவர் சதீஷ், மாவட்ட செய்தி தொடர்பாளர் நாகராஜ், வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் அஜய், கவுண்டம்பாளையம் நகர தலைவர் சதீஷ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தினர்.
வணக்கம். ராமநாதன், அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர். 1998ம் ஆண்டு பிஜேபியின் மூத்த தலைவரான இரும்பு மனிதர் அத்வானிஜி கோயம்புத்தூரில் ஒரு மீட்டிங்காக வராரு. அவரோட ஃப்ளைட்டு லேட்டாகிறதுனால தான் அவர் உயிர் தப்பிச்சார். கோயம்புத்தூரில் மிகப்பெரிய ஒரு குண்டுவெடிப்பு கலவரம் இங்கே நடந்திருக்கு. அதில் 58 பேர் உயிரிழந்திருக்காங்க. பல பேர் கை கால் இழந்திருக்காங்க. பல பேர் சொத்துக்களை இழந்திருக்காங்க. அவங்களோட நினைவு தினம் இன்றைக்கி கோயம்புத்தூர் நடக்குது. ஆர்எஸ்புரத்தில் எங்கே பாம்பு வெடிச்சதோ அந்த இடத்துல ஒரு நினைவஞ்சலி கூட்டம் நடத்திகிட்ருக்கோம். நாங்களும் வருஷா வருஷம் இந்த அரசாங்கத்திட்ட ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். இந்த குண்டு வெடித்த இடத்துல ஒரு நினைவு தூண் வைக்கணும்னு சொல்லி அரசாங்கத்தில் ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். நீண்ட நாட்களாகவே அந்த கோரிக்கை நிலுவையில் இருக்குது. தயவுசெய்து இந்த அரசாங்கம் இந்த உயிர் பலி கொடுத்த அந்த இடத்துல ஒரு நினைவு தூண் வைக்கணும்னு சொல்லி எங்கள் அகில பாரத மக்கள் கட்சி சார்பாக வேண்டுகோள் வைக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய்.